பரவாயில்லையே, நம்ம இந்தியா ஆஸ்திரேலியாவை 236 ரன்னுக்கே ஆல் அவுட் பண்ணிட்டாங்களே. ஆமாங்க, இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு நம்ம இந்தியாவோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சு. இன்னைக்கு இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நடக்கிற 3வது ODI மேட்ச்ல வழக்கம் போல நம்ம டாஸ்ல வந்து தோத்துட்டோம். ஆஸ்திரேலியா நம்ம தான் சீரீஸை வின் பண்ணிட்டோம்ல, அதனால ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. மிச்சல் மார்ஸும் ஹெட்டும் ஸ்டார்டிங்ல இருந்தே அதிரடி காட்டிடுவாங்களோ அப்படின்னு தாங்க எதிர்பார்த்தோம். ஆனா அவங்க ரெண்டு பேருமே ஸ்டார்டிங்ல ரொம்ப பொறுமையா தாங்க வந்து விளையாண்டாங்க. ஃபர்ஸ்ட் 4 ஓவர்ல வெறும் 18 ரன்னு தான் வந்து எடுத்தாங்க. சரி அப்படியே கண்டினியூ பண்ணுவாங்கன்னு பார்த்தா திடுதுப்புன்னு ரெண்டு பேருமே அதிரடி காட்ட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. 10 ஓவர்ல இவங்களோட பார்ட்னர்ஷிப்பு 60 ரன்னுக்கு மேல வந்து போயிடுச்சுங்க. இதை வந்து பார்த்தவொடனே இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆயிருமோ அப்படின்னு பயந்தோம். அப்பதான் சிராஜ் வந்து எதுக்கு கவலைப்படுறீங்க, நான் எப்படி ஹெட்டோட விக்கெட் எடுக்கிறேன்னு பாருங்கன்னு சொல்லி ஹெட்டோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் மிச்சல் மார்ஸ் ஒரு பக்கம் நின்று விளையாண்டுட்டு இருந்தா அவரோட விக்கெட்டை நான் தூக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிச்சல் மார்ஸோட விக்கெட்டை அக்சர் பட்டேல் வந்து எடுத்தாருங்க. சரி ரெண்டு முக்கியமான விக்கெட்டை எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்தோஷப்பட்டா மேத்யூ ஷாட்டும் ரென்சாவும் நல்ல பார்ட்னர்ஷிப்பை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்லேயே ஸ்கோர் 120 ரன்னுக்கு மேல வந்து போயிடுச்சுங்க. இப்படியே போனா ரொம்ப கஷ்டம்ப்பா, இவங்க ரெண்டு பேரோட விக்கெட்டை எப்படியாவது எடுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அப்பதாங்க ஆஸ்திரேலியாவுக்கு ஏமானா நம்மளோட தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தர் வந்தாரு. வந்த மனுஷன் மேத்யூ ஷாட்டுக்கு போட்ட பால்ல அவர் அடிக்க போய் கோலிக்கு கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாருங்க. அடுத்து கொஞ்ச நேரத்துல அலெக்ஸ் கேரியோட கேட்சை, அழகான கேட்சை பிரசித் கிருஷ்ணா வந்து டிராப் பண்ணிட்டாரு. சரி அவர் டிராப் பண்ணா என்னப்பா, அதான் கேட்ச் பிடிக்க நான் இருக்கேன்ல அப்படின்னு அலெக்ஸ் கேரியோட கேட்சை ஸ்ரேயஸ் ஐயர் பாஞ்சு போய் சூப்பரா வந்து பிடிச்சாருங்க. அதுக்கப்புறம் என்னதான் ஒரு பக்கம் விக்கெட் போனாலும் ரென்சா மட்டும் நின்னு நான் ஒரு நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்தே தீருவேன், ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டைய கலப்பேன் அப்படின்னு மனுஷன் ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்துட்டு இருந்தாருங்க. எப்பா இவரோட விக்கெட் எடுக்கணும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா போயிடும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அப்பதாங்க வாஷிங்டன் சுந்தர் வந்து ரென்சாவை LBW ஆக்கி அவுட் ஆக்குனாரு. அப்ப அம்பேரும் அவுட் கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் ரென்சா நான் வந்து ரிவ்யூ எடுக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரிவ்யூ எல்லாம் எடுத்தாருங்க. ஆனா ரிவ்யூ எடுத்தும் கூட அவுட்டுன்னு தான் வந்து சொல்லிட்டாங்க. ரென்சா அவுட் ஆனதுக்கு அப்புறம் மற்ற பேட்ஸ்மேன்ஸ் யாராவது நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாங்கன்னு பார்த்தா மிச்சல் ஓவனு, மிச்சல் ஸ்டார்க்குன்னு சொல்லி எல்லாருமே வர நடை கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால இன்னைக்கு ஆஸ்திரேலியா 236 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. உண்மையிலே இந்த அளவுக்கு ஆஸ்திரேலியாவை கம்மியான ரன்னுக்கே கண்ட்ரோல் பண்ணிருக்கோம் அப்படின்னா இதுக்கு காரணம் ஹர்ஷித் ராணாவோட பவுலிங் தாங்க. ஏன்னா வேற லெவல் பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து 1 இல்ல 2 இல்ல 4 விக்கெட் எடுத்து அசத்திருக்காரு. இதனாலதான் இவ்வளவு கம்மியான ரன்னுக்கே ஆஸ்திரேலியாவை கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுச்சு. அதே மாதிரி நம்மளோட தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தரையும் பாராட்டி ஆகணுங்க. 2 இம்பார்ட்டன்ட் விக்கெட்டை வந்து எடுத்திருக்காரு. கரெக்டா மேத்யூ ஷார்ட், ரென்சா இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை உடைக்கிறதுக்கு வந்து வாஷிங்டன் சுந்தர் தான் ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இவர் விக்கெட் எடுக்கல அப்படின்னா எனக்கு ரொம்ப கஷ்டமா வந்து போயிருக்குங்க. உண்மையில ஆஸ்திரேலியா எடுத்திருக்கிற ஸ்கோரை பார்க்கும்போது இந்த மேட்சை நம்ம இந்தியா எப்படி வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் வந்து தோணுது. ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து எப்படியாவது இந்த மேட்சை வின் பண்ணியே ஆகணுங்க. ஆல்ரெடி இந்த ஓடிஐ சீரீஸை தான் தோத்துட்டோம். கடைசி மேட்சையாவது வின் பண்ணி ஆறுதல் வெற்றி அடையிறோமா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.